ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமக்கு இந்த அற்புதமான ஞானத்தையும் தியானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். நாம ஒவ்வொரு நாளுமே அற்புதமான ஞானத்தை ஞான முத்துக்களாக தெரிந்து கொண்டு வருகிறோம். அதை ஒரு அற்புதமான மாலையாக கோர்த்து கொள்வதற்காகத்தான் இதையெல்லாம் நாம் செய்து கொள்கிறோம். அந்த கோர்த்து கொண்ட மாலையை நாம் எப்பொழுது அணிவோம் என்றால் நமது வாழ்க்கையில் நாம் அவை பயன்பற்றும் போது மட்டும்தான். எவ்வாறு நாம் நடைமுறைப்படுத்தும் பொழுது, பயன்படுத்துவது என்பது நடைமுறைப்படுத்துவதுதான். சோ அதை நாம் செய்வதுதான் நமது வாழ்க்கையின் நோக்கமே. ஏனென்றால் நாம் வெறும் தெரிந்து கொண்டால் நாம் எங்கேயும் முன்னேற முடியாது. தியானம் செய்கிறோம், என்ன உன்னதமான ஞானம் எது என்பதை தெரிந்து கொண்டோம். அப்பொழுது அது அடுத்த கடமையாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் தியானம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் இவ்வளவு நாட்களுக்கு பிறகு, இவ்வளவு வருடங்களுக்கு பிறகு நாம் அதை தெரிந்து கொண்டோம் அல்லவா? சோ ஒவ்வொரு நாளுமே நாம பத்ரி சார் அண்ட் மற்றும் திருமூலருடைய ஞானத்தை நாம தெரிந்து கொண்டு வருகிறோம். புத்தகங்கள் படிப்பதால் நமக்கு எவ்வாறான ஞானம் கிடைக்கிறது, ஒவ்வொரு புத்தகத்திலும் எப்பேற்பட்ட ஞானம் இருக்கிறது, யார் எதை பற்றி எழுதியிருக்கிறார்கள் என்பதை ரொம்ப அழகா நமக்கு சார் கொடுத்து கொண்டு வருகிறார். அதில் நேற்று நாம் கிறிஸ்டல் சில்ட்ரன்களை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு நமக்கு சார் எதை பற்றி கூற இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாமா? ஏனென்றால் நாம் நினைக்கிறோம் பிள்ளைகள் ஏன் இவ்வாறு இருக்கிறார்கள், அதற்கு விளக்கம் நமக்கு நேற்றைக்கு கிடைத்தது. இன்றைக்கு நமக்கு சார் நமக்கு கிரேட் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற விஷயத்தை பத்தி கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் நாம ஆங்கிலத்துல பார்க்கலாம், அதுக்கப்புறம் அதனுடைய தமிழாக்கத்தை பார்ப்போம். இந்த தகவலை சார் வந்து நமக்கு குர்தாலம் தமிழ்நாடுவில் எழுதியிருக்கிறார் 15th June 2016. Great understanding. Read all books by Jane Roberts or Seth. Then great understanding, great enlightenment dawns. You will know about parallel lives. You will know about parallel universes. You will know about event formations. You will know about dreams. You will know about mediumship. You will know about Ouija board. You create your reality wherever you are, in whichever dimension you find yourself. You will know about simultaneity of time. Read all books by Richard Bach. You will know about enlightenment. You will know about law of attraction. You will know about parallel selves. You will know about parallel worlds. The mark of your ignorance is the depth of your belief in injustice and tragedy. Patriji.
இதனுடைய தமிழாக்கம்: சிறந்த புரிதல். ஜெயின் ராபர்ட்ஸ் அல்லது சேத் எழுதிய அனைத்து புத்தகங்களையும் படியுங்கள். சிறந்த புரிதல், சிறந்த ஞானம் உதயமாகும். இணை வாழ்க்கை பற்றி நீங்கள் அறிவீர்கள். இணை பிரபஞ்சங்களை பற்றி நீங்கள் அறிவீர்கள். நிகழ்வு உருவாக்கங்களை பற்றி நீங்கள் அறிவீர்கள். கனவுகளை பற்றி நீங்கள் அறிவீர்கள். மீடியம்ஷிப் பற்றி நீங்கள் அறிவீர்கள். ஊஜா பலகை பற்றி நீங்கள் அறிவீர்கள். உங்கள் யதார்த்தத்தை நீங்களே உருவாக்குகிறீர்கள். நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த பரிமாணத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்களை கண்டறிகிறீர்கள். காலத்தின் ஒரே நேரத்தில் இருப்பதை பற்றி நீங்கள் அறிவீர்கள். ரிச்சர்ட் பாக் எழுதிய அனைத்து புத்தகங்களையும் படியுங்கள். நீங்கள் அறிவொளி பற்றி அறிவீர்கள். நீங்கள் ஈர்ப்பு விதி பற்றி அறிவீர்கள். நீங்கள் இணையான சுயங்களை பற்றி அறிவீர்கள். இணை உலகங்களை பற்றி அறிவீர்கள். உங்கள் அறியாமையை அடையாளம் அநீதி மற்றும் துயரத்தின் மீதான உங்கள் நம்பிக்கையின் ஆழமாகும். ஸோ இது ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இன்னைக்கு பத்ரி சார் கொடுத்திருக்கிற மெசேஜ். நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, நம்மளுடைய குழந்தைகள் ஏன் இவ்வாறு இருக்கிறார்கள், ஏன் நம்மோடு நம்மை போல் இல்லை என்று. அவர்கள் அடுத்த காலகட்டத்தில் அவர்கள் அடுத்த வகையான குழந்தைகள், அதாவது கிறிஸ்டல் சில்ட்ரன் அப்படின்னு நாம சொல்றோம். அவங்க இண்டிகோ சில்ட்ரனாக இருக்கலாம், இல்லாவிட்டால் கிறிஸ்டல் சில்ட்ரனாக இருக்கலாம். அதனால்தான் அவர்களிடம் அந்த அளவுக்கான பண்புகளும் சக்தியும் இருக்கிறது. இன்றைக்கு சார் நமக்கு சிறந்த புரிதலை பற்றி கொடுத்திருக்காரு. ஏன்னா நமக்கு அந்த புரிதல் அப்படின்றது இருந்தாதானே நம்மளால எதையும் சாதிக்க முடியும். அந்த அறியாமையில் நாம் இருக்கும் பொழுது நம்மால் எதையுமே சாதிக்க இயலாது. அந்த புரிதல் எவ்வாறு வரும்? நாம் அதை பற்றி எழுதியிருக்கிற ஆசான்கள் எழுதியிருக்கிற புத்தகங்களை படிக்கும் பொழுதுதான் நமக்கு அந்த புரிதல் என்பது ஏற்படுகிறது. அதற்கு ஜெயின் ராபர்ட்ஸ் இல்லை என்றால் சேத் என்று அழைக்கக்கூடிய ஆசானின் புத்தகங்களை நாம் படிக்கும் பொழுது நமக்கு சிறந்த புரிதல் ஏற்படுகிறது. இதனால் நமக்கு என்ன நடக்கும் என்றால் சிறந்த ஞானம் உதயமாகிறது என்று கூறுகிறார். எவ்வளவு அழகான விஷயம் அல்லவா? நமக்கு ஞானம் என்பது நமக்குள் இருக்கிறது, உதயமாகிறது, இருக்கிறது. அதை உதயம் செய்ய வேண்டும் என்றால் நாம் அப்பேற்பட்ட ஆசான் எழுதிய புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும். அதை படிப்பதால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்றால் நாம் இணை வாழ்க்கையை பற்றி நாம் அறிவோம். இணை வாழ்க்கை என்றால் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதற்கு ஈடாக இருக்கும் மற்றொரு வாழ்க்கையை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். நாம் இன்னொரு விஷயம், நாம் இந்த ஒரு பிரபஞ்சம்தான் இருக்கிறது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் இதை போன்று பல பிரபஞ்சங்கள் இருக்கின்றன. அங்கேயும் வாழ்வு முறைகள் இருக்கிறது, அங்கும் நாமும் இருக்கிறோம் என்ற விஷயத்தை நமக்கு சேத் மாஸ்டர் அழகாக கூறுகிறார். ஏனென்றால் நாம் இந்த ஒரு பிரபஞ்சம்தான் இருக்கிறதே, நான் இங்கேதான் வாழ வேண்டும், ஆகையால் நான் எல்லாத்தையும் அனுபவித்து விட வேண்டும், இதை விட்டால் வேறு உலகம் கிடையாது என்று நாம் நினைக்கும் போது அது அறியாமையாகிறது. அப்பொழுது துன்பம் ஏற்படுகிறது. ஆனால் அதுவே நாம் அதை விட்டு நாம் இன்னும் இப்பேற்பட்ட விஷயங்கள் நம்மை சுற்றி இருக்கின்றன, நாம் இங்கு மட்டும் இல்லை வேறு உலகங்களிலும் வேறு பிரபஞ்சங்களிலும் இருக்கிறோம் என்று தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது. ஓகே, இது நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் இதைவிட சிறப்பாக வாழ முடியும் என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். அதே போல் நிகழ்வு உருவாக்கங்களை பற்றி நீங்கள் அறிவீர்கள் என்கிறார். அதாவது நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் என்ன நினைக்கிறோம், யாரோ உருவாக்கி கொடுத்ததை நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், பிரம்மா நமக்கு எழுதி கொடுத்துட்டாரு, அதை நாம இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா இத ஒவ்வொரு விஷயத்தையுமே நாமளே நமக்கு தேவையான விஷயங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறோம் என்பதை அழகாக சேத் மாஸ்டர் விவரிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் கனவுகளை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு கனவும் நமக்கு எதை நினைவூட்டுகிறது, எதை நோக்கி நமது பயணத்தை கொண்டு செல்கிறது என்பதை நாம் கவனிக்கும் பொழுது நமக்கு அது புரிகிறது. அதே விதமாக மீடியம்ஷிப், அதாவது நாம் என்ன சொல்கிறோம், ஏதோ ஒரு ஆன்மா அவருக்குள் புகுந்து அவர்களை வழி நடத்துகிறது, அவரை கெட்ட வழியில் நடத்துகிறது, நல்ல வழியில் நடத்துகிறது என்பதை நாம் கூறுகிறோம். ஆனால் அதற்கு கூட என்ன அர்த்தம், ஏன் அவ்வாறு நடக்கிறது என்ற விஷயங்களை கூட சேத் மாஸ்டர் அழகாக கூறியிருக்கிறார் என்று சொல்கிறார். ஊஜா பலகை, அந்த ஊஜா பலகை என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை பற்றி கூட இப்பொழுது நாம் தியானத்தை பற்றி எவ்வாறு நமக்கு பத்ரி சார் அழகாக கொடுத்துள்ளாரோ அதே போல் சேத் மாஸ்டரும் அந்த ஊஜா பலகையை பற்றியும் கொடுத்துள்ளார். இது பல காலங்களுக்கு முன்னிலிருந்து அந்த ஊஜா பலகையும் இருக்கிறது. அதில் என்ன நடக்கும் என்றால், நாம உட்கார்ந்து அதில் ஒவ்வொரு ஆன்மாக்களை வரவேற்று நாம் கேட்கும் பொழுது அவர்கள் நமக்கு பதில்களை கூறுகிறார்கள் என்று சொல்வார்கள். சோ இவை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அதை பற்றி எழுதிய ஆசான்களின் புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும். இவை பற்றி கூறியவர் யார் என்றால் நமக்கு சேத் மாஸ்டர். இதை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்குள் இருக்கும் அந்த அறியாமை விலகி, அந்த அஜ்ஞானம் விலகி என்ன ஆகும், நமக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு, ஓ நாம் இங்க மட்டும் இல்லை, இன்னும் பல பிரபஞ்சங்களில் இருக்கின்றோம், அதற்காக நாம் ஏன் கவலைப்பட வேண்டும், நாம் ஏன் துக்கப்பட வேண்டும், நாம் ஆனந்தமாக இங்கு வாழலாமே, இதற்கு பிறகு நமக்கு இன்னொரு வாழ்க்கை இன்னும் உன்னதமான தலங்களில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் பொழுது எவ்வளவு அற்புதமான விஷயம் இல்லையா மாஸ்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த சேத் மாஸ்டர் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்றால் அவர் மிகவும் அழகாக கூறியிருக்கிறார், உங்கள் யதார்த்தத்தை நீங்களே உருவாக்குகிறீர்கள், நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த பரிமாணத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்களை கண்டறிகிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாம யதார்த்தத்தை நாமளே உருவாக்கிக்கிறோம் அப்படின்றது விஷயத்த ஒரு அழகான எக்ஸாம்பிள்ஸோட ஒருத்தர் கொடுக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கும் இல்லையா அது புரிஞ்சுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம நாம இங்க மட்டும் இல்லை, எந்த இடத்துல இருக்கிறதாலும் நாமளால நம்மளை பார்க்க முடியும். நான் இங்க இந்த பூமியில இந்த தேர்ட் டைமென்ஷன் உலகத்துல மட்டும்தான் இருக்கேன், இங்க மட்டும்தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா இதே நேரத்துல நான் வேற உலகத்துல கூட வேற ஒரு விதத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஏன்னா நாம் எல்லாருமே கனெக்டட் பீயிங்ஸ் தான். அந்த ஆன்மா ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கொள்வதற்காக தன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா இந்த பூமி ஒரு பள்ளிக்கூடம் என்று நாம் பார்த்திருக்கிறோம். அந்த பள்ளிக்கூடத்தில் நாம் ஒரு விஷயத்தை, ஒரு அன்பை பற்றியோ இல்லை கருணையை பற்றியோ நாம் கற்றுக்கொள்வதற்காக எவ்வாறு இருக்க வேண்டும், நம் மற்றவர்கள் எவ்வாறு பண்பை கொடுக்க வேண்டும், ஒரு அனுபவத்தை பெறுவதற்காக நாம் இந்த பூமிக்கு நாம் வந்திருக்கிறோம். அப்பொழுது அதிலிருந்து ஒரு துளி வந்திருக்கிறது என்றால் இதே மாதிரி மற்ற உலகங்களிலும் மற்ற பரிமாணங்களிலும் பிரபஞ்சங்களிலும் நாம் இருக்கிறோம். அதையும் நம்மளால் காண முடியும் என்பதை மிகவும் அழகாக கூறியிருக்கிறார். சோ இதை நாம் எவ்வாறு சாதிக்க முடியும் என்றால் தியானத்தின் மூலம் மட்டும்தான் சாதிக்க முடியும் மாஸ்டர்ஸ். அதற்கு இதை விட்டால் வேறு வழியே கிடையாது. சோ ஒரே நேரத்தில், இதே காலத்தில் ஒரே நேரத்தில் நாம் வெவ்வேறு இடங்களில் இருப்பதை நாம் காண முடியும் என்பதைத்தான் அவர் கூறுகிறார்கள். இவர் மட்டும் இல்லை, சேத் மாஸ்டர் மட்டும் இல்லை, ரிச்சர்ட் பாக் அப்படின்றவரும் இதை பற்றியே எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், உங்களுக்கு என்லைட்டன்மெண்ட், அறிவொளி வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, அவருடைய புத்தகங்களை படியுங்கள், ரிச்சர்ட் பாக்கின் புத்தகங்களை படியுங்கள் என்கிறார். ஈர்ப்பு விதியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா, அப்பொழுதும் நீங்கள் ரிச்சர்ட் பாக்கின் புத்தகங்களை படியுங்கள். பேரலல் வேர்ல்ட்ஸ், நம்ம ஏற்கனவே சேத் மாஸ்டர் கூறியிருக்கிறதை பார்த்தோம். இணையான உலகங்களை இருக்கிறது, இணையான சுயங்கள் இருக்கிறது. அதாவது நாம் இணையான வாழ்க்கை என்று சேத் மாஸ்டர் குறிப்பிட்டார். இங்கு இவர் இணையான சுயங்களை பற்றி அவர் கூறுகிறார். அவர் பிரபஞ்சங்களை பற்றி கூறியிருக்கிறார் சேத் மாஸ்டர், இவர் உலகங்களை பற்றி கூறியிருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் ஒவ்வொரு உன்னதமான ஆசானும் ஒவ்வொரு விஷயத்தையும் மிகவும் அழகாக நமக்கு கூறியிருக்கிறார்கள். ஏன் நமக்கு தெரிந்த திருமூலர் அவர்கள் கூட இதை பற்றி கூறியிருக்கிறார்கள். நாம் அதை படிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள முடியும். ரிச்சர்ட் பாக் என்ன கூறியிருக்கிறார் என்றால், உங்கள் அறியாமையின் அடையாளம் அநீதி மற்றும் துயரத்தின் மீதான உங்கள் நம்பிக்கையின் ஆழமாகும் என்கிறார். அதாவது இப்போ நமக்கு ஒரு விஷயத்துல அறியாமை இருக்கு அப்படின்னா அப்ப நமக்கு அதுல எவ்வளவு துன்பம் இருக்கிறது அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஐயோ நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், எனக்கு ஏன் தான் இந்த கஷ்டங்கள் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா அதுவே இந்த விஷயத்த நாம இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது அப்ப நமக்கு எவ்வளவு ஆனந்தமா ஆயிடுது இல்லையா? அந்த துயரம் கூட மாறி விடுகிறது. ஓ, இததான் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கோமா, இதுதான் நாம கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கோமா, ஓகே அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த நம்பிக்கை நமக்கு வருது. நாம ஒவ்வொரு விஷயத்திலையும் எவ்வளவு ஆழமா நாம கவலைப்படுறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவ்வளவு ஆழமா நம்மளுடைய அறியாமை இருக்கு அப்படின்றதுதான் இங்க நமக்கு ரிச்சர்ட் பாக் சொல்றாரு மாஸ்டர்ஸ். ஏன்னா நம்ம அநீதி அப்படின்னு சொல்றோம், அங்க அந்த அநீதி அப்படின்றது நம்மளுடைய இந்த பிறவிக்கு நமக்கு நாம எவ்வளவு பெற முடியும் அப்படின்னு நாம எழுதிட்டு வந்திருக்கோம். இது கரெக்ட் அப்படின்னு சொல்லி நாம வந்து கொஞ்சம் குவான்டிட்டிஸ் எல்லா விஷயத்திலயுமே சரி, நாமளா தான் சூஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த அறியாமை இருக்கிறதாலதான் நாம வந்து நீங்க அந்த அறியாமையிலிருந்து வெளியில வர்றீங்களோ, அந்த அடையாளம் என்னன்னு நாம எவ்வளவு துக்கப்படுறோமோ துயரப்படுறோமோ அதுதான் உங்களுடைய அடையாளம். அவ்வளவு அறியாமையில நாம இருக்கோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு சார் நமக்கு ரொம்ப அழகா சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன மாஸ்டர்ஸ் சொன்ன பெரிய விஷயங்களை அதை சின்ன சின்னதா எவ்வளவு அழகான ஒரு முத்துக்களா நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா பாருங்க மாஸ்டர்ஸ். நம்ம கவலைப்படும் பொழுதெல்லாம் நமக்கு வந்து அந்த நீ இவ்வளவு தூரம் அறியாமையில இருக்க, அதனாலதான் நீ இவ்வளவு கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்றத அந்த ரிச்சர்ட் பாக்கோடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாகவும் சேத் மாஸ்டருடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாகவும் நீ அறியாமையில இருக்க, எல்லாத்தையுமே நீயே தான் உருவாக்கிட்டு இருக்க, மத்தவங்க யாரும் இதை செய்யல அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? சோ இவ்வளவு உன்னதமான விஷயத்தை தெரிந்து கொண்டோம் பத்ரி சாருடைய தகவலின் மூலமாக. இப்பொழுது நாம் திருமூலர் நமக்காக கொடுக்க எதை தயாராக இருக்கிறார்கள் கிரகலட்சுமி மாஸ்டர்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா மாஸ்டர்ஸ்? ஏன்னா கிரகலட்சுமி மேடம் நமக்கு எவ்வளவு அழகா அந்த பாடல்களை ஒவ்வொன்றையும் வரிசைப்படுத்தி அதுக்கு அர்த்தம் சொல்லி எவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதை நாம இப்ப பார்க்கலாம்.
ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் என் இனிமையான காலை வணக்கம். காலை தியான மலர் நிகழ்ச்சியில் நம்ம தினம் தினம் சந்திச்சுட்டு வரோம். தினமும் ஒரு மந்திரத்தையும் அதனோட பொருளையும் கேட்டுக்கொண்டு வருகிறோம். உங்களோடு சேர்ந்து நானும் இந்த பயணத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இன்றைக்கு திருமூலர் மூன்றாவது தந்திரத்தில் உள்ள ஒரு பாடலை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எட்ட இருப்பது கிட்ட தெரியும், இதுதான் அந்த பாடலோட தலைப்பு. எட்ட இருப்பதுன்னா என்ன? தூரத்தில் எங்கேயோ இருக்கிறது, கிட்ட தெரியும். நம்ம கேட்பாங்க இல்லையா, பார்வைனா கண்ணாடியில் கிட்ட பார்வையா தூர பார்வையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி கண்ணாடியில் நம்ம போடுவோம். கிட்ட இருக்கிறது சரியாக தெரிலனா ஒரு கண்ணாடி, தூரம் இருக்கிறது சரியாக தெரிலனா ஒரு கண்ணாடி. இங்கே எது எட்ட இருக்குது, எது உங்களுக்கு அது கிட்டத்தில் தெரியும் அப்படிங்கிறது இந்த பாடலில் பார்ப்போம். தூர தரிசனம் சொல்லுவன் காணலாம், காராகும் கடைஞானம் உள்பெய்து ஏறாரும் தீபத்து எழில் சிந்தை வைத்திடில் பாராரும் உலகம் பகல் முன்னதாமே அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன தூர தரிசனம் அப்படின்னா? இந்த இடத்துல ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்றாங்க. நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய பார்வை இல்லை, எங்கேயோ நடக்க போறது எங்கேயோ நடக்க போறதெல்லாம் தெரியறதும் ஒரு தரிசனம் இல்லை. எங்கெங்கேயோ இருக்கிற உலகங்கள் இப்ப நிகழ்ந்துட்டு இருக்கு விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறதும் அதுவும் ஒரு தரிசனம் தான். அதை யார் காணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தூர தரிசனத்தெல்லாம் சொல்லுவாங்களாம். யார் சொல்லுவாங்க? அவங்களால பார்க்கறதுனால தான் சொல்றாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நம்ம கிரகங்கள்ல வெள்ளின்னு ஏன் பேர் வச்சாங்க, இது செவ்வாயின்னு ஏன் பேர் வச்சாங்க. செவ்வாய் கிரகம் வெறும் சிகப்பா இருக்கு.
வெள்ளி கிரகத்துல வெள்ளித்தாது இருக்கு. இப்ப இந்த கிரகங்களுக்கு அப்ப எந்த டெக்னாலஜில போயிருப்பாங்க, எப்படி பார்த்துருப்பாங்க, எப்படி பேர் வைக்கிறாங்க? நமக்கு எப்பவுமே தமிழ்லலாம் பேர் பார்த்தீங்கன்னா அதனோட காரண பொருளோட தான் வைப்பாங்க. நிறைய பறக்கிறதுனால பறவை அப்படி வைக்கிறாங்க இல்லையா? அப்ப அந்த பொருள் எப்படி வச்சிருப்பாங்க? ஒண்ணு அவங்க பெரிய டெக்னாலஜி வச்சு அந்த இதை போய் பார்த்துருக்கணும், அதெல்லாம் இப்ப அழிஞ்சு போயிருக்கணும். இல்லை அவங்க இந்த மாதிரி ஒரு தீர்க்க தரிசனத்தினாலேயே டிராவல் பண்ணி போயிருக்கணும், அப்ப அவங்க பார்த்துருக்கணும். அப்படி யாரால பார்க்க முடியும்? அப்படி போகிறவங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாரு. காராகும் கடைஞானம் உள்பெய்து அப்படிங்கிறார். கார்னா என்னது? நம்மளோட அந்த கருமேகம். மேகம் வெறுமனே இருக்கும்போது எந்த பலனும் ரொம்ப இருக்காது. ஒருவேளை சூரியனை மறைக்கலாம், கொஞ்சம் நிழல் கொடுக்கலாம், அவ்வளவுதான். ஆனா கார் மேகமாச்சுன்னா மழையா பெய்யும். அந்த மழை தான் வந்து இங்க வாழ வைக்குது இல்லையா? அந்த மழை பொழியக்கூடிய அளவுக்கு உள்ளுக்குள்ள ஞான மழை பொழியுமா. அதுவும் உள்ள, வெளியே தெரியாது யாருக்கும். அந்த ஞான மழை உள் பெய்யும் அப்படிங்கிறார். அங்க ஒரு கடைன்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க. கடைனா சாதாரணமா கடைசின்னு நினைப்போம். இங்க கடைக்கண் பார்வை, கடவுளோட அருள் கடைக்கண் பார்வை கிடைச்சாலே போதும். நேரா கூட கடவுள் நம்மளை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா அப்படி ஓரமா ஒரு பார்வை நம்ம மேல விழுந்ததுன்னா அந்த ஞானம் உள்ள மழை மாதிரி பெய்யுமா. கார் மேகத்திலேருந்து எப்படி மழை வருதோ அப்படி. நம்ம ஒரு கதை கூட கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஒரு ஞானியா இருப்பாரு, அவருக்கு வந்து இது எல்லாமே இன்னைக்கு வந்து பூர்ணச்சந்திரன், அதாவது பௌர்ணமி அப்படிம்பாரு. அன்னைக்கு உண்மையில அமாவாசையா இருக்கும். அவருக்கு வந்து எல்லாமே பௌர்ணமி மாதிரி தெரியும். அவ்வளோ ஒளி வெள்ளத்துல இருப்பாரு. இது பௌர்ணமி தானே அடிச்சு சொல்லுவாரு. இப்ப நான் உன்னை நெருப்புல போட்டுருவேன் அப்படின்னு உட்கார வச்சிருவாங்க. அப்ப பாட்டு பாடுவாரு, அபிராமி இது பௌர்ணமின்னு காட்டு அப்படின்வாரு. உடனே அவங்க வந்து தன்னோட மூக்குத்தியை தூக்கி போடுவாங்களாம். மூக்குத்தியா கம்மலோ ஏதோ ஒன்று அப்படி தூக்கி போடும்போது வானத்துல அது நிலவையே உருவாக்கி அமாவாசையில நிலவை காமிச்சாங்களாம். அப்ப அந்த கடவுளோட கடைக்கன் பார்வை எப்படி இருக்கு பாருங்க. தன்னோட பக்தன் சொன்னது சரிதான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு கடவுளே இறங்கி வர மாதிரி இருக்கு இல்லையா? ஏறாரும் தீபத்து எழில் சந்தை வைத்திடில் அப்படின்னா அந்த தீபம், அந்த ஒளி, ஒரு அழகு எழில், அதை சிந்தையில் வைத்திடில்ன்றாங்க. உள்ளுக்குள்ள அந்த சிந்தனையில, அதாவது சிந்தனைனா இங்க எண்ணங்கள்னு எடுத்துக்க வேண்டாம், நமக்கான அந்த உள்ளுக்குள்ள அந்த ஞானத்துல அந்த தீபத்தோட எழில் அழகா நம்ம உள்ள வச்சுட்டா, இப்ப ஒரு விளக்குக்கு உள்ள வெளிச்சம் இருந்தாதான் அது வெளியே வெளிச்சம் தருது இல்லையா? ஒரு விளக்கு எரியணும்னா அந்த டியூபுக்குள்ளேயும் ஒரு வெளிச்சம் இருக்கணும், அப்பதான் அது வெளியில ஒளியை தர முடியும். அந்த மாதிரி உங்களுக்குள்ள அந்த எழில் தீபத்தோட அழகை நீங்க உள்ள வச்சுட்டீங்கன்னா பாராரும் உலகம் பகல் முன்னம் தானே அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த நீங்க பார்க்குற மொத்த உலகமும் எப்பவுமே பகல் போலே தெரியுமா? பகல்ல நம்ம என்ன சொல்றோம்? எல்லா பொருளும் நல்லா தெளிவா தெரியுது. ராத்திரி ஆனா நமக்கு சரியா தெரியல. இந்த உலகம் மொத்தமும் தெளிவா உங்களுக்கு தெரியும். பகல்ல நீங்க பார்க்குற மாதிரி இந்த தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். அது இங்க இருக்கிறதோ வெளியில இருக்கிறதோ, இங்க இருக்கிற உலகமா இருந்தாலும் எல்லா விஷயமும் உங்களுக்கு பகல் போல வெளிச்சமா, அதாவது கிளாரிட்டியோட எல்லா விஷயத்தையும் நீங்க புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம அந்த பாடல்ல பார்த்துமோ சொன்ன இல்லையா, அபிராமிக்கு பௌர்ணமியே வர வச்சாங்கன்னு. பகல் எல்லா இடத்தையும் பகலை கூட அவரால் உருவாக்க முடியுமோ அப்படின்னு தோணுச்சு. இங்க வந்து அந்த பகல்ன்றது நமக்கு எல்லா கிளாரிட்டியும் தரக்கூடிய உலகத்தை மொத்த பாரும் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பாடல் ரொம்ப அழகா இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இந்த பாடலை திருப்பி கேட்கும்போது அதனோட பொருளை உணர்ந்துகிட்டே நம்ம பார்ப்போம். தூர தரிசனம் சொல்லுவான் காணலாம். யார் காண்றாங்க, யார் சொல்றாங்க? அந்த தூர தரிசனத்தை அடைஞ்சவங்க அவங்களுக்குள்ள என்ன நடக்குது? காராகும் கடைஞானம் உள்பெய்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், உள் பெய்து. ஞானமழை ஒன்றும் வெளியில பெய்யாது, உள்ளதான் பெய்யும். ஞானின்றது ஞானிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அது எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? எப்படி தெரியுது? உள்ள இருக்கிற தீபத்தை எழில் அந்த சிந்தையில இருந்தா அவங்களுக்குள்ள இருந்தே அந்த ஒளி வெளியே வர ஆரம்பிக்கும். அதனாலதான் குருவை தேடி போறவங்களாம் உடனே குரு காலடியில எப்படி உக்காந்தோன்னே கேள்வி கூட மறந்து போயிடும். அந்த ஒளியில நீ சிக்கிடுவாங்க அவங்க. பாராகும் உலகம் பகல் முன்னம் தானே. எல்லாமே கிளாரிட்டியோட நீங்க பார்க்க முடியும். இது ஒரு ஆளுக்குரியது இல்லை, எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதுதான். அந்த சாதனை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த பாடல் அழகா இருந்தது. இந்த பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி மாஸ்டர்ஸ்.